எல்லாத்துக்கும் வணக்கம். இன்னைக்கு நவகிரகத்தில் சூரியனுக்கு உண்டான பரிகாரம் இல்லை சூரிய வழிபாடு எப்படி பண்ணணும், உங்கள் சார்ட்டில் உங்களுக்கு ஜாதகத்தில் நாம் சூரியனுக்கு உண்டான வழிபாடுகள் நீங்கள் தொடர்ச்சியாக பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தால் நீங்கள் என்ன செய்யணும்? வீட்டிலிருந்தே நவகிரக ஸ்தலங்களுக்கு எப்பயாவது தான் போக முடியும். பட் வீட்டிலிருந்தே அடிக்கடி சூரியனை எப்படி ஆக்டிவேட் பண்ணுறது அப்படிங்கிறத நான் இன்னைக்கு சொல்கிறேன். இதை நோட் பண்ணி வச்சுட்டு இந்த மாதிரி வழிபாடு பண்ணுங்க. அதாவது ரொம்ப சிம்பிளாக சூரியன்னா ஞாயிற்றுக்கிழமைக்கு உண்டானவர். ஸோ ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஆறு டு ஏழு, அதாவது சூரிய ஹோரை, அந்த சூரிய ஹோரையில் சூரியனோட சக்தி, அதுவும் ஞாயிற்றுக்கிழமைக்கு அன்னைக்கு ஓனரு சூரியன் தான். அன்னைக்கு சூரிய ஹோரை ஆறு டு ஏழு, அந்த சூரிய ஹோரையில் நீங்கள் உங்கள் பூஜை செல்ஃபெல்லாம் நல்லா நீட் பண்ணி அழகாக பச்சை கற்பூரம்லாம் போட்டு தொடச்சி ஃபோட்டோக்கெலாம் நல்லா வச்சு நிறைய பூக்கள் வாங்கி சாமிக்கு வச்சு சாம்பிராணி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்றி இது பண்ணி முக்கியமாக நீங்கள் ஒரு விஷயம் செய்யணும். அதில் என்ன அப்படின்னா, கோதுமை மாவினால் நான் இந்த டிஸ்பிளேல ஒரு கோலம் போட சொல்கிறேன். ஒரு ரங்கோலி, சூரியனுக்கு உண்டான ரங்கோலி, ரங்கோலி கோலம். அது சூரியன் கிரகத்துக்கு உண்டான கோலம்னு சொல்லி பழைய புக்கில் இருக்கு. அந்த கோலத்தை இந்த டிஸ்பிளேல போட சொல்கிறேன். அந்த கோலத்தை கோதுமை மாவுனால அந்த கோலத்தை நீங்கள் வரைங்க. வரைஞ்சு சூரியனுக்கு உண்டான மந்திரங்கள் ஜபிக்கலாம். அல்லது ஆதித்ய ஹிருதயம், ஆதித்ய ஹிருதயம் யூடியூப்ல இல்லை இதில் அடிச்சிங்கன்னா வரும். ஆதித்ய ஹிருதயங்களை போட்டு சூரியனுக்கு அந்த கோதுமை தான் ரொம்ப முக்கியமான ஒரு உணவுப் பொருள். அந்த உணவுப் பொருள்னால, அதாவது அந்த கோதுமையினால ஏதேனும் ஒரு ஸ்வீட் பண்ணி வச்சு அந்த ஆதித்ய ஹிருதயத்தை நீங்கள் கேட்குறப்போ சூரியனை வர வைக்கிறதுக்கு சமம். சூரியனை வர வச்சு உங்களுக்கு என்ன வரம் கேட்டு நீங்கள் வேண்டுறீங்களோ அது அந்த பவரை சூரியன் கொடுப்பாரு அப்படிங்கிறதுக்கு மீனிங். இதெல்லாம் அந்த ஆறு டு ஏழுக்குள்ள நடக்கணும். சில நேரங்கள் சன்ரைஸ் அன்னைக்கு என்னென்னு பார்த்து அந்த டைம்லேருந்து ஒன் ஹவர் அதை கணக்கு வச்சுக்கோங்க. அதுதான் எக்ஸாக்டான பரிகாரமாக இருக்கும். ஸோ அதை பண்ணிட்டு அன்னைக்கு மதியம் ஒரு பன்னெண்டுல ஒரு மணிக்கு ஏ முக்கியமாக தேவைன்னு இருக்கிறவங்களுக்கு நீங்கள் ஒரு கிலோ ரெண்டு கிலோ கோதுமை மாவு தானம் கொடுக்கலாம். இல்லை சூரியன்னா முதியோர்கள், பெரியவர்கள், அந்த பெரியவர்களுக்கு இல்லை முதியோர் இல்லத்தில் நீங்கள் சப்பாத்தி, அதாவது மற்ற உணவுகளோட நீங்கள் சப்பாத்தி, கோதுமை கலந்த ஸ்வீட்டு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்கள வயிறார சாப்பிட வைக்கணும். எந்த முதியோர் இல்லம் ரொம்ப கஷ்டப்படுதோ, அதிக வருமானம் இல்லாமல் நடத்திக்கிட்டு இருக்காங்களோ அந்த இடம் தெரிஞ்சு போய் அவங்களுக்கு உதவி பண்ணணும். இந்த தனியாக ஏதோ ஒரு முதியோருக்கு உண்மையான தேவைன்னு இருக்கிறவருக்கு அவருக்கு ஒரு உணவு அளிங்க. இதை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு சூரியனோட பவர் ஃபுல்லாக கிடைக்கும். என்ன மாதிரியான பலன், என்ன ரிசல்ட் இது கொடுக்கும் அப்படின்னா, பொலிட்டிக்கலில் அத்தாரிட்டி பவர் வேணும்னு நினைக்கிறவங்க அவங்களுக்கு இது ரொம்ப ஒரு எக்ஸலண்ட்டான ஒரு பரிகாரமாக இருக்கும். அதே மாதிரி லீடர்ஷிப் குவாலிட்டி இல்லாமல் வேலையில் தடுமாற்றமாக இருக்கிறவங்க, நிறையா விஷயங்களை மேனேஜ் பண்ணி சரியாக கொண்டு போக முடியாதவங்க, தடுமாற்றமாக இருக்கிறவங்க, லைஃப்பில் தன் மேலேயே தனக்கு நம்பிக்கை இல்லாதவங்க, சக்ஸஸ், வெல்த், லைஃப் லாங்விட்டி, இதுக்கெல்லாம் இந்த பரிகாரம் அருமையான ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நவகிரகத்தில் முக்கியமானவர் அந்த சூரியனுக்கு இந்த மாதிரி பரிகாரம் பண்ணி பாருங்க, நல்ல ரிசல்ட்டு ஃபீல் பண்ணுவீங்க. வாழ்க்கை வளம் பெறட்டும். என்னுடைய வாழ்த்துக்கள்.